Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் கர்த்தருடைய வார்த்தையை தியானிப்பதில் நான் மிகுந்த சந்தோஷமாய் இருக்கிறேன். மீண்டுமாக உங்களோடு கூட கர்த்தருடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்வதில் நான் அதிக சந்தோஷமாக இருக்கிறேன். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் அற்புதத்தையும் அதிசயத்தையும் செய்வாராக. ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தருடைய வார்த்தைக்கு நேராக நாம் கடந்து செல்லலாம். கர்த்தர் இன்னைக்கு நம்மோடு கூட பேச போகிற வார்த்தை, ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். அவர் நம்மோடு கூடவே இருக்கிறார் என்று வாக்குரைக்கிறார். வாக்குத்தத்தம் பண்ணின தேவன் வாக்கு மாறாதவராயிருக்கிறார். அவர் வார்த்தையில் உண்மை உள்ளவர். இந்த உலகத்தில் உள்ள அநேக மனுஷர்கள் வார்த்தையில் உண்மை இல்லாதவர்கள். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். ஆனால் நம்முடைய கர்த்தரோ வார்த்தையில் உண்மை உள்ளவர். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். வாக்குத்தத்தங்களில் உண்மை உள்ளவர். அவர் கொடுத்த வார்த்தை தவறாதவர். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். பாருங்க, மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் அதனுடைய இருபதாம் வசனத்தின் கடைசி பகுதியை நாம் வாசித்து பார்க்கும் பொழுது, இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களோடு கூட இருக்கிறேன் என்று வாக்குத்தத்தம் பண்ணினார். ஹல்லேலூயா. அவருடைய வாக்குத்தத்தம் உண்மையானது. ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். உலகத்தின் முடிவு பரியந்தம். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். I am always with you. ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். இதுதான் இந்த நாட்களிலே கர்த்தர் நமக்கு கொடுத்த ப்ராமிஸ். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். முடிவு பரியந்தம் உங்களோடு கூட இருப்பேன். I will be with you at the end. ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். முடிவு பரியந்தம் உங்களோடு கூட இருப்பேன் என்று வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். நாம் பயப்படும் பொழுது, ஹல்லேலூயா, கலங்கி நிற்கும் பொழுது, ஏமாற்றம் அடைந்து நிற்கும் பொழுது, சந்தேகத்தோடு காரியங்களை பார்க்கும் பொழுது கர்த்தர் உங்களோடு கூட பேசுகிறார். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். இந்த நாட்களிலே நீங்கள் கலங்கி நிற்கிறீர்களா? இந்த நாட்களிலே நீங்கள் ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம் சந்தேகப்படுகிறீர்களா? இந்த காரியம் வாய்க்குமோ வாய்க்காதோ என்று. இந்த நாட்களிலே சில காரியங்களை ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம் எதிர்பார்த்து ஹல்லேலூயா ஏமாந்து போயிருக்கிறீர்களா? ஆண்டவர் உங்களோடு கூட செய்கிறார், சொல்லுகிறார், நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று. கர்த்தர் கூட இருப்பாரானால் நமக்கு என்ன பயம்? ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். கர்த்தர் கூட இருப்பாரானால் நமக்கு என்ன பயம்? ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். நாம் எதற்குமே அஞ்ச வேண்டிய அவசியம் இல்லை. ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். எவ்வளவுதான் சூழ்நிலைகள் மாறி மாறி போனாலும், ஹல்லேலூயா ஸ்தோத்திரம், எவ்வளவுதான் சூழ்நிலைகள் மாறி மாறி வந்தாலும் அல்லது சூழ்நிலைகள் எல்லாம் நமக்கு சாதகமாக இல்லை என்றாலும் கூட ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உங்களோடு கூட இருக்கிறேன் என்று. கர்த்தர் என்ன சொல்லுகிறார்? நான் உங்களோடு கூட இருக்கிறேன் என்று. ஹல்லேலூயா ஸ்தோத்திரம். எந்த ஒரு நம்பிக்கைக்கும் என்ன சில வகை இல்லை, அல்லது எந்த நம்பிக்கைக்கும் நமக்கு என்ன இல்லை. ஹல்லேலூயா ஸ்தோத்திரம். அந்த சூழ்நிலைகள் சரியாக அமையல, நம்புவதற்கு ஒரு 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 சூழ்நிலை நம்புவதற்கே இயலவில்லை. ஹல்லேலூயா ஸ்தோத்திரம். அப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உங்களோடு கூட இருக்கிறேன் என்று. ஹல்லேலூயா ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா ஸ்தோத்திரம். நம்முடைய எதிராளியான அல்லது நம்முடைய சத்ருவான பிசாசு எப்படி தெரியுமா சொல்லுகிறான்? நம்ம எப்பவும் கலங்கடிக்கவும், பயம் பயமுறுத்தவும், சந்தேகப்படவும், நம்ம எப்படியாவது ஆண்டவருடைய அன்பை விட்டு பிரிக்க வேண்டும் என்று அவன் முயற்சி செய்யும் பொழுது ஆண்டவராகிய கிறிஸ்து உங்களோடு கூட இன்னைக்கு சொல்லுகிறார், I will be with you. ஹல்லேலூயா ஸ்தோத்திரம். எப்போ வரைக்கும்? At the end வரைக்கும் நான் உங்களோடு கூட இருக்கிறேன், உலகத்தின் முடிவு பரியந்தம் நான் உங்களோடு கூட இருக்கிறேன் என்று வாக்குத்தத்தம் பண்ணினவர். அவர் வாக்குத்தத்தங்களில் உண்மை உள்ளவர். ஹல்லேலூயா ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா ஸ்தோத்திரம். எப்படியாவது இயேசுவை, ஹல்லேலூயா ஸ்தோத்திரம், அவருடைய அன்பை விட்டு நம்மை பிரிக்க வேண்டும் என்று சத்துரு முயற்சி செய்யும் பொழுது ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உங்களோடு கூட இருக்கிறேன் என்று நமக்கு வாக்குத்தத்தம் செய்கிறார். ஹல்லேலூயா ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா ஸ்தோத்திரம். பாருங்க, ஹல்லேலூயா ஸ்தோத்திரம். இயேசுவானவர், ஹல்லேலூயா ஸ்தோத்திரம், பிசாசுடைய தந்திரம் என்ன? இயேசுவை எப்படியாவது, ஹல்லேலூயா ஸ்தோத்திரம், அவருடைய அவர் இந்த உலகத்தில் வந்த நோக்கத்தை எப்படியாவது சிதறடித்து அவரை அதிலிருந்து அல்ல எப்படியாவது மாற்றி நிறுத்த வேண்டும். அப்பொழுது அல்ல தேவனுடைய அந்த சித்தம் நிறைவேறுவதில்லை. ஹல்லேலூயா ஸ்தோத்திரம். அதனால் பிசாசு பல வழிகளில் முயற்சி செய்தார். ஆனால் இயேசுவோ தாமே முன்வந்து இந்த பூமியில் இறங்கி வந்து மனுஷர்களை ரட்சிக்க தேவகுமாரனாக இருந்த பொழுதும் கூட அந்த நல்ல ஸ்தானத்தை விட்டு இறங்கி நமக்காக பூமியில் வந்தார். வந்து அந்த ஹல்லேலூயா ஸ்தோத்திரம் அதை சிதறடிப்பதற்காக பிசாசானவன் அநேக யுக்திகளை கையாண்ட பொழுதும் இயேசுவானவர் என்ன செய்யல? தளர்ந்து போய்விடல. அவர் அதை விட்டு விலகி போய்விட போய்விடவில்லை. ஹல்லேலூயா ஸ்தோத்திரம். யூதர்கள் கூட நினைத்தாங்க, எப்படியாவது இவரை கல்லறையில் அடைத்தால் அல்லது ஹல்லேலூயா ஸ்தோத்திரம் கொலை செய்து இவரை அடைத்து விட்டால் அதோடு முடிந்துவிடும் என்று. ஆனால் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்ன செய்தார்? ஹல்லேலூயா ஸ்தோத்திரம். கல்லறையை உடைத்து, ஹல்லேலூயா ஸ்தோத்திரம், அவருடைய எண்ணங்களை சிதறடித்து, சத்துருவுடைய எண்ணங்களை சிதறடித்து அவர் ஹல்லேலூயா ஸ்தோத்திரம் ஜீவனோடு கூட உயிர்த்தெழுந்தார். ஹல்லேலூயா ஸ்தோத்திரம். மூன்று நாள் வரைக்கும் தான் அவர்களால் ஹல்லேலூயா ஸ்தோத்திரம் அவருடைய வெற்றியை கொண்டாட முடிந்தது. ஆனால் ஹல்லேலூயா ஸ்தோத்திரம், அதற்கு அப்புறமாக என் தேவனாகிய கர்த்தர் அவர்களுடைய வெற்றியை கொண்டாட முடியவில்லை. ஏனென்றால் கர்த்தரே ஜெயாளியாக உயிர்த்தெழுந்தார். ஹல்லேலூயா ஸ்தோத்திரம். சரி, நம்ம வசனத்திற்கு திரும்ப வருவோம். கர்த்தர் எப்படிப்பட்டவர்? வாக்குத்தத்தங்களில் உண்மையுள்ளவர். அவர் எப்போதும் நம்மோடு கூட இருக்கிறார் என்று. ஹல்லேலூயா ஸ்தோத்திரம். இயேசுவை சிலுவையில் அறைந்து ஹல்லேலூயா ஸ்தோத்திரம் என்ன செஞ்சாங்க? கொலை செய்தார்கள். ஹல்லேலூயா ஸ்தோத்திரம். இதை அறிந்த சீஷர்கள் அநேகர் சிதறி போனார்கள். ஹல்லேலூயா ஸ்தோத்திரம். அப்படிப்பட்ட சீஷர்கள் ரெண்டு பேர் தான் எம்மாவு என்கிற கிராமத்திற்கு என்ன செய்யறாங்க? புறப்பட்டு செல்கிறார்கள். நான் நினைக்கிறேன், அவர்கள் இயேசு இனி வரமாட்டார், இயேசு இனி என்ன இல்லை, ஹல்லேலூயா ஸ்தோத்திரம், இயேசு என்கிற ஒரு அடைக்கலம் இல்லை, பாதுகாப்பு இல்லை. இயேசு கூட இருந்தா நல்ல பாதுகாப்பு, வார்த்தையினால் எல்லாரையும் வீழ்த்துகிறவர். ஹல்லேலூயா ஸ்தோத்திரம். ஒன்றும் இல்லாதிருக்கையில் கூட ஹல்லேலூயா ஸ்தோத்திரம் சகலத்தையும் ஹல்லேலூயா ஸ்தோத்திரம் அவர்களுக்கு தேவையானவைகளை உண்டு பண்ணி கொடுக்கிறவர். ஹல்லேலூயா ஸ்தோத்திரம். அநேக அற்புத அடையாளங்களை செய்தவர். ஐந்து அப்பத்தையும் இரண்டு மீனையும் கொண்டு ஐயாயிரம் பேரிலும் அதிகமானவர்களை போஷிக்க செய்தவர். இப்படிப்பட்ட அற்புதங்கள், குஷ்டரோகியை சுகமாக்கினார், முடவனை நடக்க செய்தார், மரித்த லாசருவை உயிர்த்தெழ செய்தார், யவீருடைய மகளை உயிர்த்தெழ செய்தார். இப்படி அநேக காரியங்கள், பனிரெண்டு வருஷம், பதினெட்டு வருஷம், முப்பத்தெட்டு வருஷம் என்று வியாதியோடு இருந்தவர்களை எல்லாம் விடுதலையாக்கின இயேசு கர்த்தாவு என்ன செய்தார்? இப்பொழுது யூதர்களும் ஹல்லேலூயா ஸ்தோத்திரம் பிரதான ஆசாரியர்களும் வேத பாரகர்களும் என்ன செஞ்சாங்க? ஹல்லேலூயா ஸ்தோத்திரம் அவரை சிலுவையில் அறைய ஒப்பு கொடுத்தார்கள், சிலுவையில் அறைந்தார்கள், அவரை கொலை செய்தார்கள். ஹல்லேலூயா ஸ்தோத்திரம். இதை அறிந்த சீஷர்கள் அநேகர், ஏன் ஹல்லேலூயா பேதுரு கூட ஆண்டவரை மறுதலித்தான் என்று நாம் பார்க்கிறோம். ஹல்லேலூயா ஸ்தோத்திரம். பாருங்க, ஹல்லேலூயா ஸ்தோத்திரம். அப்படிப்பட்ட வேளையில் அநேக சீஷர்கள், வேத புஸ்தகத்தில் தெளிவாய் எழுதப்பட்டிருக்கிறது, அநேக சீஷர்கள் சிதறடிக்கப்பட்டார்கள். அப்படி சிதறடிக்கப்பட்ட இரண்டு சீஷர்கள், பெயர் வெளியிடப்படாத இரண்டு சீஷர்கள். ஏனென்றால் பன்னிரண்டு சீஷர்களை குறித்து அங்கே வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. அதை தவிர ஒன்று இரண்டு சீஷர்கள், அரிமத்தியாக்காரன் யோசேப்பு, இப்படிப்பட்ட ஒன்று இரண்டு மத்தத்தியா மத்தித்தா, ஹல்லேலூயா ஸ்தோத்திரம், இப்படிப்பட்ட ஹல்லேலூயா ஸ்தோத்திரம் ரெண்டு மூன்று சீஷர்களை குறித்து அங்கே வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. ஆனால் அநேக சீஷர்கள் ஹல்லேலூயா ஸ்தோத்திரம் இயேசுவோடு கூட பயணித்தார்கள். அவர்களில் இரண்டு பேர் ஹல்லேலூயா ஸ்தோத்திரம் என்ன செய்தார்கள்? இயேசு மரித்ததை கேள்விப்பட்டு, குரு அல்லது சிலுவையில் அறையப்பட்டதை கேள்விப்பட்டு அவங்க என்ன செய்கிறார்கள்? தன் சொந்த கிராமத்திற்கு திரும்பி செல்கிறார்கள் என்று நான் நினைக்கிறேன். அதாவது தான் எம்மாவு என்கிற கிராமத்திலேக்கு அவங்க புறப்பட்டு செல்கிறார்கள். லூக்கா எழுதின சுவிசேஷம் இருபத்தி நான்காம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்தில் நாம் வாசிக்கும் பொழுது, லூக்கா இருபத்தி நான்காம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்தில் நாம் வாசிக்கும் பொழுது, இயேசுதாமே சேர்ந்து அவர்களோடனே கூடே, இயேசுதாமே சேர்ந்து அவர்களுடனே கூட. ஹல்லேலூயா ஸ்தோத்திரம். இயேசு உயிர்த்தெழுந்தார். அந்த செய்தி எல்லா சீஷர்களுக்கும் அறிவிக்கப்படவில்லை. ஹல்லேலூயா ஸ்தோத்திரம். மகதலேனா மரியாளும் மற்ற மரியாளும் என்ன செய்தார்கள்? இயேசு உயிர்த்தெழுந்த காரியத்தை குறித்து அறிந்தார்கள். அவர்கள் ஓடி வந்து பேதுருவிடத்தில் அறிவிக்கிறார்கள். ஹல்லேலூயா ஸ்தோத்திரம். இந்த சமயங்களுக்கு முன்பதாகவோ அல்லது அதே சமயத்திலோ இரண்டு சீஷர்கள் ஹல்லேலூயா ஸ்தோத்திரம் தங்களுடைய அந்த எருசலேமை விட்டு எம்மாவு என்கிற கிராமத்திலேக்கு போகிறார்கள். அவர்கள் போகும் பொழுது இயேசு தாமே சேர்ந்து அவர்களோடு கூட நடந்தார். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். இயேசு தாமே அவர்களோடு சேர்ந்து நடந்தார். உலகம் நினைக்கும் இயேசு இனி இந்த உலகத்துல இல்ல. ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். இயேசு இவங்களுக்கு பாதுகாப்பா இல்லை. ஏன் இந்த இரண்டு சீஷர்களும் கூட அப்படித்தான் நினைத்து அந்த இடத்தை விட்டு கடந்து செல்ல முயன்றார்கள். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். இயேசு என்ன சொன்னார்? ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். உலகத்தின் முடிவு பரியந்தம் நான் உங்களோடு கூட இருக்கிறேன் என்று வாக்குரைத்த தேவன் இப்பொழுது மட்டுமல்ல, பழைய ஏற்பாட்டிலும் அநேக இடங்களில் நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று ஆண்டவராகிய இயேசு ஆண்டவர் ஆண்டவர் நமக்கு வாக்கு வாக்குரைத்திருக்கிறார். வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். யோசுவாவோடு கூட சொல்லப்பட்டிருக்கிறது, மோசேயோடு கூட சொல்லப்பட்டிருக்கிறது, நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று. ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். அதே தேவன், அதே ஆண்டவர், ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம், இப்பொழுதும் ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம், இயேசுவோடும் கூட பேசினார். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். இயேசுவும் அதை செய்தார். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். பேசுறது மட்டுமல்ல, அவர் வாக்குத்தத்தங்களில் உண்மை உள்ளவர். பாருங்க, எல்லாரும் நினைத்திருப்பாங்க இயேசு இனி இல்லை என்று. அந்த நேரத்திலும் ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம், இந்த சீஷர்களை தேடி ஆண்டவர் சொல்லுகிறார். இவர்கள் ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம், ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம், பயந்து கலக்கமடைந்து போகிறார்கள். போகிற வேளையிலே ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம், ஆண்டவர் தாமே கூட சேர்ந்து நடக்கிறார். ஆண்டவர் ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம், வாக்குத்தத்தங்களில் தேவன் அவர் வாக்குரைத்திருக்கிறார். அநேக நாட் அநேக நேரங்களில் நாம் என்ன செய்கிறோம்? அவர் கொடுத்த வாக்குத்தத்தங்களை அவர் நம்மை தேற்றுவார், ஆற்றுவார், நம்மை சுமப்பார் என்று அநேக இடங்களில் நாம் வாக்குத்தத்தங்களை கேட்டு ஏற்றெடுத்து ஜெபித்திருக்கிறோம். அந்த நேரத்தில் நாம் ரொம்ப ஆவிக்குள்ளாக நிறைந்திருக்கிறோம். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். ஆனால் சூழ்நிலைகளை சூழ்நிலைகள் நமக்கு விரோதமாக அல்லது சூழ்நிலைகள் நம்முடைய காரியங்களுக்கு விரோதமாக எதிராக வரும் பொழுது நாம் அந்த வாக்குத்தத்தங்களை எல்லாம் மறந்து விடுகிறோம். அதே போலதான் இந்த சீஷர்களும் வாக்குத்தத்தங்களை மறந்து விட்டார்கள். அவர்கள் மறந்ததின் பால் ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம், இயேசு அப்படியே அந்த காரியத்தை விட்டு விடவில்லை. இயேசு என்ன செய்தார்? அவர்களுடனே கூட சேர்ந்து நடந்தார். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். வாக்குத்தத்தத்தை கேட்ட நாம் மறந்தாலும் வாக்குத்தத்தம் செய்தவர் அதை மறக்கவே இல்லை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். பாருங்க, இருபத்தி நாலு முப்பத்தி ஆறுல இயேசு தாமே அவர்கள் நடுவில் நின்று, யாரோடு கூட? சீஷர்கள், வேறு ஒரு சீஷ கூட்டத்தின் நடுவில் நின்று. ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம், ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம், ஹல்லேலூயா. டிசைபிள்ஸோட அந்த நடுவில் வந்து நின்றார் இயேசு தாமே. இயேசு தாமே இந்த ரெண்டு இடத்துல நம்ம பார்த்தோம். இயேசு தாமே சேர்ந்து அவர்களுடன் நடந்தார். இயேசு தாமே, ஜீசஸ் ஹிம்செல்ஃப். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். அடுத்து முப்பத்தி ஆறுலும் Jesus himself stood in the midst of disciples. ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம், ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். இயேசு தாமே, ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம், ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். பாருங்க, அவர் தாமே முன் வந்து நம்முடைய நடுவில் நிற்கிறவர். அவர் தாமே முன் வந்து நம்மோடு கூட சேர்ந்து நடக்கிறவர். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். இதிலிருந்து ஒன்றை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும், நான் தனித்து அல்ல. ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். நாம் நினைப்போம், ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம், நான் வேறொரு தேசத்தில் ஆயிருக்கிறேனே, ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம், என்னுடைய குடும்பம் என்னோடு கூட இல்லையே, என்னுடைய உறவினர்கள் என்னோடு கூட இல்லையே, என்னுடைய சகோதரர்கள் என்னோடு கூட இல்லையே என்று நாம் நினைக்கும் பொழுதும் ஆண்டவர் உங்களுக்கு வாக்குரைக்கிறார். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். நீங்கள் ஒற்றைக்கு அல்ல, நீங்கள் தனித்து அல்ல, நீங்கள் தனித்து விட விடப்பட்டது இல்லை. ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். நானே ஹல்லேலூயா ஸ்தோத்திரம், உங்களோடு கூட இருக்கிறேன். நீங்கள் போகிற வழிகளில் எல்லாம் நான் உங்களோடு கூட இருக்கிறேன். நீங்கள் நடக்கும் பொழுது உங்களுக்கு முன்பதாகவே நான் கடந்து செல்லுகிறேன். வெளிச்சமாக தீபமாக நான் கடந்து செல்லுகிறேன் என்று இந்த நாளிலே வாக்குத்தத்தம் வாக்குரைக்கிறார். ஹல்லேலூயா ஸ்தோத்திரம். Our Almighty God is with us. சர்வ வல்லமையுள்ள தேவன் நம்மோடு கூட இருக்கும் பொழுது நமக்கு கலக்கம் இல்லை, பயம் இல்லை. ஹல்லேலூயா ஸ்தோத்திரம். சூழ்நிலைகள் எப்படிப்பட்டதாக இருந்தாலும் ஹல்லேலூயா ஸ்தோத்திரம், அவர் நம்மோடு கூட இருக்கிறார். அக்கினியின் நடுவிலாக நாம் கடந்து சென்றாலும் ஹல்லேலூயா ஸ்தோத்திரம், நடக்க நேர்ந்தாலும் ஹல்லேலூயா ஸ்தோத்திரம், அந்த அக்கினியின் மணம் கூட நம்முடைய சரீரத்தில் பிடிக்காதபடிக்கு ஆண்டவர் நம்மோடு கூட இருந்து நம்மை பாதுகாக்கிறார். தண்ணீரிலே நாம் நடக்க நேர்ந்தாலும் ஹல்லேலூயா ஸ்தோத்திரம், அப்படிப்பட்ட அனுபவத்தில் நாம் நடக்க நேர்ந்தாலும் ஹல்லேலூயா மூழ்கி போகாமல் அதில் ஹல்லேலூயா ஸ்தோத்திரம், ஓ அதிலிருந்து மீட்டு கொண்டு வர கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். ஹல்லேலூயா ஸ்தோத்திரம். சீஷர்களோடு கூட இருந்த தேவன் ஹல்லேலூயா ஸ்தோத்திரம், ஹல்லேலூயா ஸ்தோத்திரம். ஆழ்கடலில் ஹல்லேலூயா ஸ்தோத்திரம் அவர்கள் படகில் சென்று கொண்டிருக்கும் பொழுது ஹல்லேலூயா ஸ்தோத்திரம், காற்று அலைகளினால் படகு ஹல்லேலூயா ஸ்தோத்திரம் திசை ஹல்லேலூயா ஸ்தோத்திரம் குலுங்கும் பொழுது அல்லது ஹல்லேலூயா ஸ்தோத்திரம் கடலின் ஹல்லேலூயா ஸ்தோத்திரம் அலைகளினால் அந்த படகு அலையும் பொழுது இயேசு தாமே நடந்து வந்து ஹல்லேலூயா ஸ்தோத்திரம் அவர்களை தேற்றினதை குறித்து நாம் பார்க்கிறோம். அவர்களுக்கு ஆறுதல் சொன்னதை குறித்து பார்க்கிறோம். இயேசு தாமே நம்முடைய வாழ்க்கையாகிய படகில் நாம் அலைந்து கொண்டிருக்கும் பொழுது ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார். ஹல்லேலூயா ஸ்தோத்திரம், ஹல்லேலூயா ஸ்தோத்திரம். வாக்குத்தத்தம் செய்தவன் வாக்கு மாறாத தேவன். நான் உண்மை உள்ளவன். ஹல்லேலூயா ஸ்தோத்திரம். உங்களோடு கூட சேர்ந்து நடக்கிறேன். நீங்கள் குலுங்க வேண்டிய அவசியம் இல்லை, பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை, சந்தேகப்பட வேண்டிய அவசியம் இல்லை, ஏமாற்றப்பட வேண்டிய அவசியம் இல்லை. I will be with you. ஹல்லேலூயா ஸ்தோத்திரம். நான் உங்களோடு கூட இருக்கிறேன் என்று வாக்குத்தத்தம் செய்கிறார். ஹல்லேலூயா ஸ்தோத்திரம். ஓ மரணத்தை ஹல்லேலூயா ஸ்தோத்திரம் ஜெயித்து உயிர்த்தெழுந்தேற்ற இயேசுவானவர் நமக்கு வாக்கு கொடுக்கிறார். அவர்தான் நம்முடைய நம்பிக்கை. ஹல்லேலூயா ஸ்தோத்திரம். அவர் மரணத்திற்கும் கீழடங்கவில்லை, மரணத்தை விட்டு உயிர்த்தெழுந்தார். ஹல்லேலூயா ஸ்தோத்திரம், ஹல்லேலூயா ஸ்தோத்திரம். இங்கே ஹல்லேலூயா ஸ்தோத்திரம் தங்களுடைய நம்பிக்கை யாவும் இழந்து திரும்பி போகிற இரண்டு சீஷர்கள் மத்தியில் நடந்து வருகிறார். ஹல்லேலூயா ஸ்தோத்திரம். அவர்களோடு கூட வந்து சேருகிற இயேசுவை குறித்து பார்க்கிறோம். ஹல்லேலூயா ஸ்தோத்திரம். பாருங்க, இந்த இரண்டு சீஷர்களும் மிகவும் ஹல்லேலூயா ஸ்தோத்திரம் பிரபலமான சீஷர்கள் அல்ல. பிரபலமான சீஷர்கள் என்று நாம் பார்ப்போம் என்றால் பனிரெண்டு சீஷர்களை குறித்து அங்கே எழுதப்பட்டிருக்கிறது. அப்போஸ்தலனாகிய பவுலை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. ஹல்லேலூயா ஸ்தோத்திரம். அப்படிப்பட்ட சீஷர்கள் மத்தியில் ஹல்லேலூயா ஸ்தோத்திரம் பெயர் வெளியிடாத அல்லது ஹல்லேலூயா ஸ்தோத்திரம் ரொம்ப பிரசித்தமான சீஷர்களோடு ஹல்லேலூயா ஸ்தோத்திரம் அல்ல இவர்கள். ஹல்லேலூயா ஸ்தோத்திரம். ஆனாலும் கூட ஆண்டவர் அவர்களோடு கூட வந்து சேர்ந்தார். பாருங்க, சபையில குடும்பத்துல ஹல்லேலூயா ஸ்தோத்திரம் நீங்கள் ரொம்பவும் அறியப்படாதவர்களாக இருக்கலாம். ஹல்லேலூயா ஸ்தோத்திரம். ஒருவேளை உங்களுக்கு ஹல்லேலூயா ஸ்தோத்திரம் சத்தமாக ஜெபிக்க தெரியாமல் இருக்கலாம், சத்தமாக வேத வசனங்களை வாசிக்க தெரியாமல் இருக்கலாம். ஹல்லேலூயா ஸ்தோத்திரம். நீங்கள் ஹல்லேலூயா ஸ்தோத்திரம் உங்களுடைய இருதயம் ஆண்டவருக்கு நேராக ஒப்பு கொடுக்கப்படும் என்றால், இயேசுவை நீங்கள் பின்தொடர்கிறீர்கள் என்றால், இந்த நாளிலே உங்களுக்காக தான் இந்த செய்தி கொடுக்கப்படுகிறது. ஆண்டவர் பிரபலமானவர்கள் மத்தியில் மாத்திரமல்ல, ஹல்லேலூயா ஸ்தோத்திரம், எல்லாராலும் ஹல்லேலூயா ஸ்தோத்திரம் கைவிடப்பட்டு, ஹல்லேலூயா ஸ்தோத்திரம், எல்லாராலும் ஒதுக்கப்பட்ட விதவை இடத்திலும், ஹல்லேலூயா ஸ்தோத்திரம், எல்லாராலும் ஹல்லேலூயா ஸ்தோத்திரம் பாவி என்று முத்திரை குத்தப்பட்ட அந்த பாவி பாவி ஹல்லேலூயா ஸ்தோத்திரம் அந்த விபச்சார ஸ்திரீயிடத்திலும் ஆண்டவர் அன்பு கூர்ந்தார். ஹல்லேலூயா ஸ்தோத்திரம். எல்லாராலும் கைவிடப்பட்டவர்களால் ஆண்டவர் என்ன செய்கிறார்? அவர்களை தாங்கி பிடிக்கிறவர்களாக காணப்படுகிறார். ஹல்லேலூயா ஸ்தோத்திரம், ஹல்லேலூயா ஸ்தோத்திரம், ஹல்லேலூயா ஸ்தோத்திரம். ஸ்தோத்திரம். பிரசித்தமில்லாதவர்கள், ஹல்லேலூயா ஸ்தோத்திரம், பிரபலம் இல்லாதவர்களாகிய இந்த இரண்டு சீஷர்கள் மத்தியில் ஆண்டவர் என்ன செய்கிறார்? ஹல்லேலூயா ஸ்தோத்திரம், தேடி வந்தார். ஹல்லேலூயா ஸ்தோத்திரம். வேதத்தில் கூட நாம் பார்க்கிறோம் அல்லவா, ஆண்டவர் ஹல்லேலூயா ஸ்தோத்திரம் மந்தையில் இருக்கிற தொண்ணூற்றி ஒன்பது ஆடுகளை விட்டுவிட்டு அந்த காணாமல் போன ஒரு ஆட்டை தேடி போனார். ஹல்லேலூயா ஸ்தோத்திரம். அதனுடைய அர்த்தம் என்ன? ஹல்லேலூயா ஸ்தோத்திரம். ஆண்டவரோடு கூட சேர்ந்து இருக்கிறவர்கள், ஹல்லேலூயா ஸ்தோத்திரம், ஹல்லேலூயா ஸ்தோத்திரம், ஓ மிகுந்த விசுவாசத்தோடு வல்லமையோடு அவரோடு கூட சேர்ந்து இருக்கிறவர்கள் அவரோடு அவரோடு கூடவே இருக்கிறார்கள். ஹல்லேலூயா. விசுவாசத்தில் கொஞ்சம் குறைவாக, ஹல்லேலூயா பயம், ஹல்லேலூயா ஸ்தோத்திரம் கொஞ்சம் அதிகமாக, ஹல்லேலூயா ஸ்தோத்திரம் இருக்கிறவர்களை ஆண்டவர் அப்படியே விட்டு விடுவதில்லை என்று ஹல்லேலூயா ஸ்தோத்திரம் நமக்கு வாக்குரைக்கிறார். ஹல்லேலூயா ஸ்தோத்திரம். வாக்குரைத்த தேவன் வாக்கு மாறாத தேவன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா ஸ்தோத்திரம், ஹல்லேலூயா ஸ்தோத்திரம். இயேசு ஹல்லேலூயா ஸ்தோத்திரம் சீஷர்களுக்கும் ஹல்லேலூயா ஸ்தோத்திரம் தன்னுடைய ஹல்லேலூயா ஸ்தோத்திரம் தன்னோடு கூட இருந்தவர்களுக்கும் வாக்குத்தத்தம் பண்ணினது போல இந்த நாளில் நமக்கும் வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறார். ஹல்லேலூயா ஸ்தோத்திரம், ஹல்லேலூயா ஸ்தோத்திரம். உலகத்தின் முடிவு பரியந்தம் நம்மளோடு கூட இருக்கிறவர் அவர். ஹல்லேலூயா ஸ்தோத்திரம். பாருங்க, ஹல்லேலூயா ஸ்தோத்திரம். இயேசு இந்த உலகத்தை விட்டு பரமேறி சென்றார் அல்ல? ஹல்லேலூயா ஸ்தோத்திரம். சரிதானே? ஹல்லேலூயா ஸ்தோத்திரம். ஆனாலும் அவர் என்ன செய்கிறார்? நான் போகிறேன். ஹல்லேலூயா ஸ்தோத்திரம். ஆனால் ஹல்லேலூயா ஸ்தோத்திரம், நான் போய்விட்டு என்ன செய்வேன்? காரியஸ்தன், ஹல்லேலூயா ஸ்தோத்திரம், கவுன்சிலர், ஹல்லேலூயா, பரிசுத்த ஆவியானவரை நான் அனுப்புவேன். அவர் உங்களை தேற்றுவார், உங்களை நடத்துவார், உங்களை கைட் பண்ணுவார், உங்களை ப்ரொடெக்ட் பண்ணுவார். ஹல்லேலூயா ஸ்தோத்திரம். நாம் ஒவ்வொரு நாளும் அநேக இடங்களுக்கு கடந்து செல்கிறோம். நம் நமக்கு தெரிந்து வருகிற ஆபத்துகள் அநேகம் நம் நாம் கண்டிருக்கிறோம். ஹல்லேலூயா ஸ்தோத்திரம். முன்னால் கண்டிருக்கிறோம். ஆனால் நமக்கு தெரியாத அநேக ஆபத்துகள் ஹல்லேலூயா ஸ்தோத்திரம் நமக்கு பின்னால் வந்து மறைந்து போயிருக்கிறது. பரிசுத்த ஆவியானவர் நம்மோடு கூட வாசமாய் இருக்கிறார். ஹல்லேலூயா ஸ்தோத்திரம். அநேக ஆபத்துகள் வந்த பொழுதிலும் ஏன் நாம் கூடவே நம்மை அறியாமலேயே அந்த ஆபத்துகளிலிருந்து விலக்கி பாதுகாத்தார். ஹல்லேலூயா ஸ்தோத்திரம், ஹல்லேலூயா ஸ்தோத்திரம், ஹல்லேலூயா. நம்முடைய பெரிய மேன்மையோ மற்ற காரியங்களோ அல்ல, ஆண்டவர் நம் மீது வைத்த இரக்கத்தினால், அவருடைய தயவினால், அவருடைய அன்பினால் நம்மை பாதுகாத்துக் கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா ஸ்தோத்திரம், ஹalleluya ஸ்தோத்திரம், ஹalleluya ஸ்தோத்திரம். இப்படி ஹalleluya ஸ்தோத்திரம், ஹalleluya ஸ்தோத்திரம். நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர் நம்முடைய ரட்சிப்புக்கு ஹalleluya ஸ்தோத்திரம் உறுதியளிக்கிறார். ஹalleluya ஸ்தோத்திரம். உலகத்தின் முடிவு பரியந்தம் நான் உங்களோடு கூட இருக்கிறேன். ஹalleluya ஸ்தோத்திரம். நித்திய ஜீவனை நான் உங்களுக்காக வைத்திருக்கிறேன். ஹalleluya ஸ்தோத்திரம். நீங்கள் ஓடுகிற இந்த ஓட்டம் வீணாய் போய் விடாது, நிச்சயமாக கிரீடத்தை நீங்கள் பெற்றுக் கொள்வீர்கள். ஹalleluya ஸ்தோத்திரம். நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன். இது முதல் நீதியின் கிரீடம் எனக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. நீதி உள்ள நியாயாதிபதியாகிய கிறிஸ்து வெளிப்படும் பொழுது அது எனக்கு கிடைக்கும் என்று ஹalleluya ஸ்தோத்திரம் அப்போஸ்தலனாகிய பவுல் சொன்னது போல ஹalleluya ஸ்தோத்திரம். நல்ல போராட்டத்தை போராடுவோம். கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். நம்மை அவர் தனித்து விட்டதில்லை, இனிமேலும் விட போவதில்லை. ஹalleluya ஸ்தோத்திரம், ஹalleluya ஸ்தோத்திரம். அவர் நம்மோடு கூட இருக்கிறார். ஹalleluya ஸ்தோத்திரம். நம்முடைய ஆபத்து வேளைகளில் ஹalleluya ஸ்தோத்திரம், நம்முடைய கலங்கி இருக்கிற வேளைகளில் நாம் ஹalleluya ஸ்தோத்திரம் மிகுந்த துக்கத்தோடு ஹalleluya ஸ்தோத்திரம், ஹalleluya ஸ்தோத்திரம் தனித்து விடப்பட்ட அவஸ்தையில் நாம் ஆயிருக்கும் பொழுதும், நாம் தனித்து என்று ஹalleluya ஸ்தோத்திரம் நினைக்கிற வேளையிலும் ஆண்டவர் இந்த நாளிலே உங்களோடு கூட ஹalleluya தெளிவாக பேசுகிறார். மகனே மகளே, நீ தனித்தல்ல. ஹalleluya சகோதரி சகோதரா, நீங்கள் தனித்தல்ல. ஹalleluya ஸ்தோத்திரம். பெற்றோரே, நீங்கள் தனித்து விடப்பட்டதில்லை. ஆண்டவர் தாமே உங்களோடு கூட இருக்கிறார் என்று. ஹalleluya ஸ்தோத்திரம். நாம் ஜெபிக்கலாமா? பரிசுத்த நல்ல பிதாவே, ஹalleluya ஸ்தோத்திரம். இந்த ஆசீர்வாதமான நல்ல நாளுக்காக உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் ஆண்டவரே. கர்த்தர் கொடுத்த இந்த வார்த்தைகளுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இதுவரை நான் நினைத்திருந்தேன் என்னோடு கூட யாருமே இல்லை. ஹalleluya ஸ்தோத்திரம். என்னுடைய ஹalleluya ஸ்தோத்திரம், என்னுடைய அவஸ்தை அல்லது என்னுடைய சூழ்நிலைகள் ரொம்பவும் மோசமாக இருக்கிறது, என்னோடு கூட யாருமே இல்லை என்று ஹalleluya ஸ்தோத்திரம் நான் நினைத்துக் கொண்டிருந்தேன். இல்லை அப்பா, இந்த நாளிலே கர்த்தர் எங்களுக்கு உணர்த்தி தந்தீங்கப்பா ஆண்டவரே ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஹalleluya யாரும் கூட இல்லை என்றாலும் கூட நான் உங்களோடு கூட முடிவு பரியந்தம் இருக்கிறேன். நான் உங்களை தேற்றுவேன், உங்களோடு கூட சேர்ந்து நடப்பேன், உங்கள் நடுவிலே நிற்பேன், உங்களை பாதுகாப்பேன், உங்களை வழிநடத்துவேன் என்று ஆண்டவர் இந்த நாளிலே நமக்கு வாக்கு கொடுத்தார். ஹalleluya ஸ்தோத்திரம். நீர் கொடுத்த வார்த்தைக்காக, வாக்குத்தத்தங்களுக்காக, நீர் கொடுத்த வார்த்தைக்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் கர்த்தர். ஹalleluya ஸ்தோத்திரம், ஹalleluya ஆசீர்வதித்தருளும் ஆண்டவரே. இந்த செய்தியை கேட்கிற ஒவ்வொருவரையும் பலப்படுத்துங்கப்பா, அவருடைய இருதயத்தில் பேசுங்கப்பா கர்த்தர். ஹalleluya ஸ்தோத்திரம். நீங்க கூட இருங்கப்பா, விடுதலை கொடுங்கப்பா. ஆண்டவர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் அளவுக்கு அதிகமாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென், ஆமென். God bless you all.